Pushpa 2 படத்தின் சிறப்பு காட்சியை பார்க்க வந்த பெண் உயிரிழந்த விவகாரம் குறித்து தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி சட்டப்பேரவையில் காட்டமாக பேசியிருக்கிறார். திரையரங்கிற்கு வரவேண்டாம் என காவல்துறையினர் கூறியதை மதிக்காமல் Allu arjun சென்றதே கூட்ட நெரிசல் ஏற்பட காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பெண் உயிரிழந்தது தெரிந்தும் படத்தை முழுவதுமாக பார்த்த பிறகே Allu arjun வெளியே வந்ததாக கூறியுள்ளார். இத்தனை வருடங்களில் Cinema துறைக்கு டிக்கெட் விலை மற்றும் சிறப்பு காட்சிகள் என சலுகைகள் வழங்கப்பட்டு நன்றாக தான் இருந்தது. ஆனால் இப்போது திரையுலகம் சாமானியர்களை கொல்லத் தொடங்கிவிட்டது. இனிமேல் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை தெலுங்கானாவில் திரைப்படங்களுக்கு இனி சிறப்பு காட்சிகள் கிடையாது என்று தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அதிரடியாக கூறியுள்ளார். மேலும் நடிகர் Allu arjun மீதும் தெலுங்கு திரையுலகம் மீதும் கடுமையாக விமர்சித்து பேசிய முதல்வர் ரேவந்த் ரெட்டி, திரையரங்கில் கூட்டத்தை சமாளிக்க முடியாததால் உடனடியாக வெளியேறுமாறு போலீசார் கூறியும் Allu arjun வெளியேறவில்லை. இவர்களெல்லாம் எந்த மாதிரியான மனிதர்கள்? அப்போது சம்பவ இடத்திலேயே ஒரு பெண் உயிரிழந்த நிலையில் அந்த பெண்ணின் மகனும் பலத்த காயமடைந்தார். இதனை அடுத்து பெண் உயிரிழந்தது குறித்து அல்லு அர்ஜுனிடம் போலீசார் தெரிவித்த போதிலும் தேட்டரை விட்டு வெளியேறாமல் காரில் நின்று கொண்டு கையசத்திக் கொண்டிருந்தார். பின்னர் போலீசார் கைது செய்வோம் என மிரட்டிய பிறகே Allu arjun தேட்டரை விட்டு வெளியேறினார். இந்த சம்பவம் தொடர்பாக Allu arjun மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர். இரவு மட்டும் சிறையில் இருந்து மறுநாள் ஜாமீனில் விடுதலையாகிவிட்டார். Allu arjun என்ன கை கால்களை இழந்து விட்டாரா? அவர் வீட்டிற்கு சென்ற போதும் அவரை பார்க்க வரிசையில் தெலுங்கு திரையுலகமே திரண்டு நிற்கின்றது. தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டு தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவனை யாரும் சென்று பார்க்காதது வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கு செய்தியாளர் சந்திப்பில் பதிலளித்துள்ள நடிகர் Allu arjun, திரையரங்கில் நடந்த இந்த சம்பவம் முற்றிலும் ஒரு விபத்தே. உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அந்த சிறுவனை வழக்கு நடைபெறுவதால் என்னால் நேரில் சென்று பார்க்க முடியவில்லை என்றாலும் அந்த சிறுவனின் தற்போதைய நிலை என்ன என்பதை நான் கேட்டு தெரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். இவ்வளவு பிரச்சனையிலும் ஒரு நற்செய்தி என்னவென்றால் அந்த சிறுவனின் உடல்நிலையில் முன்னேற்றம் தெரிகிறது. உடலில் அசைவுகள் உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த சிறுவன் கூடிய விரைவில் குணமாகி வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்தார். ஒரு நடிகனாக என்னுடைய குறிக்கோளே திரையரங்கத்திற்கு என் படம் பார்க்க வருவோரை என்டர்டெயின் செய்ய வேண்டும் என்பதுதான். ஒரு நடிகனாக திரையரங்கம் என்பது எனக்கு கோவில் போன்றது. அப்படிப்பட்ட திரையரங்கில் எனது ரசிகைக்கு நேர்ந்த இந்த சம்பவம் எனக்கு மிகுந்த மன வருத்தத்தை அளித்துள்ள நிலையில் என் மீது பலரும் தவறான குற்றச்சாட்டுகளை அடுக்கி என்னை தவறான முறையில் சித்தரிக்கிறார்கள் என்பது எனக்கு மிகவும் துன்பத்தை அளிக்கிறது. 22 ஆண்டுகளாக நான் திரைத்துறையில் சேர்த்து வைத்த நற்பெயரையும் மரியாதையையும் இந்த ஒரு விபத்தை காரணம் காட்டி கெடுக்க நினைப்பது எனக்கு மிகுந்த மன வருத்தத்தையும் வேதனையையும் அளிக்கிறது என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தற்போது இணையத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.